கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. தமிழக பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran முக்கிய அரசியல் ஆலோசனைகளுக்காக டெல்லி சென்றுள்ள நிலையில் இன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்துள்ளார். தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் யாத்திரையின் போது பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட நிதி அமைச்சகத்துடன் தொடர்புடைய கோரிக்கை மனுக்களை அவர் நேரில் வழங்கினார். யாத்திரையின் போது மக்கள் முன்வைத்த பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிதி தொடர்பான கோரிக்கைகள் குறித்து மத்திய நிதியமைச்சருடன் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது பாஜக தேசிய செயலாளர் அரவிந்த் மேனன் மற்றும் தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் ஆகியோர் உடன் இருந்தனர். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran முக்கிய அரசியல் ஆலோசனைகளுக்காக டெல்லி சென்றுள்ள நிலையில் இன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்துள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் யாத்திரையின் போது பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட நிதி அமைச்சகத்துடன் தொடர்புடைய கோரிக்கை மனுக்களை அவர் நேரில் வழங்கினார். யாத்திரையின் போது மக்கள் முன்வைத்த பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிதி தொடர்பான கோரிக்கைகள் குறித்து மத்திய நிதி அமைச்சருடன் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது பாஜக தேசிய செயலாளர் அரவிந்த் மேனன் மற்றும் தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் ஆகியோர் உடன் இருந்தனர்.